ஒரு 3-4 நாட்களாகவே சீமான் அவர்கள் மேலே இந்த வழக்கு பற்றி நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து வந்து உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
ஊடகங்கள் வந்து ஒட்டுமொத்தம் ஒரு அணியில் நிற்கிறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
சீமானுக்கு எதிராக நிற்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா செய்திகளை பாருங்கள், இவர் வந்து கோஷ் பெட்டிஷன் போடுறாரு, சீமானை தான் போடுறாரு போய் நீதிமன்றத்தில்.
ஓகே. ஆமாம்
நீதிபதி அந்த கோஷை ரத்து பண்ணுறாரு, அவ்வளோதான். அதிலிருந்து கடைசி இப்போ வரையிலும் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அந்த ஒரு பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் வழக்கில் இப்படி தானே கேள்வி எழுப்புறாங்க.
ஆமாம்.
அந்த vijayalakshmi என்ற நடிகை வந்து பாலியல் வழக்கே சீமான் மீது தொடுக்கலையே.
12 வாரம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே முடிக்க சொல்லி. அப்புறம் எதுக்காக அவசர அவசரமாக வீட்டில் போய் சம்மன் விட்டுறாங்க, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போய் விட்டுறாங்க, திரும்ப வந்து நீலாங்கரை காவல் நிலையத்து வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க.
இப்போ இந்த குற்றப்பத்திரிகை தயார் பண்ணுறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, சம்மன் அனுப்புகிறாங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு 4 மணி நேரம் விசாரணை பண்ணி தான் அனுப்புனீங்க. இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து விசாரணை பண்ணோம்னா இது ஏதோ வந்து பல நாடுகள் தொடர்புடைய, பல மாநிலங்கள் தொடர்புடைய, கண்டமிட்டு கண்டம் தொடர்புடைய பெரிய வழக்கில் தான் வந்து என்ன பண்ணணும்னா 1க்கு 2வது தடவை வந்து விசாரணைக்கு வந்து கூப்பிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பவியல் நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்காக தான் பார்க்கணும்.
திமுக எம்பி கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், சிபிஐஎம் உடைய சண்முகா இருக்கட்டும், எப்படி வந்து நீங்களாம் சீமான் கூட இருக்கீங்க, அவர் ரொம்ப ஆபாசமாக பேசுறாரு, ரொம்ப ஆபாசமாக செயல்படுறாரு, அவர் கூட நீங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க.
நீங்கள்லாம் கருணாநிதி கூட இருந்திருக்கீங்களா? கருணாநிதி எல்லாம் இரட்டை 3 4 அர்த்தங்களோட பேசின நபராச்சே. நானே சொல்கிறேன், நீங்கள்லாம் யோகிய தலைமையை ஏற்றுக்கிட்டு பத்திரமாட்டு தங்கத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்து இப்படியெல்லாம் கேள்வி எழுப்பணும்னா நியாயம். ஏதோ வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விரல் விட்டு எண்ணலாம். மற்ற எல்லாமே அப்படி தான் இருக்குது.
இந்த வழக்கு கொடுத்த vijayalakshmi அவர்களே வந்து நான் இந்த வழக்கை வந்து நான் பின்வாங்கிக்கிறேன், இதான் என்னோட கடைசி வீடியோன்னு சொல்லி அவங்க வீடியோ பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க பேசின ஆடியோக்கெல்லாம் எடுத்து முக்தார் வந்து அவருடைய சேனல் வந்து பதிவு பண்ணுறாரு.
ஏங்க, முக்தாரை வந்து சீமானை திட்டணும், சீமானை வந்து வீழ்த்தணுன்றதுக்காக காசு வாங்கிட்டு செய்கிறவங்க அவன் முக்தார்.
இதுக்காகவே சேனல் வச்சிருக்காரு.
சீமானுக்கு எதிராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த அந்த டேட்டாவை அப்படி தான் திமுக தரப்பில் வந்து காலில் போகிறது செருப்பு இல்லாத நாய்க்கு நீ கோட் ஷூட்டோட வாகனத்தில் ரோஸ் பவுடர் போட்டு சுற்றுறான்னா என்ன காரணம்? அவன் திமுக கிட்டேருந்து ஃபுல்லாக காசு வருது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரிங்க. ஒரு 3-4 நாட்களாகவே சீமான் அவர்கள் மேலே இந்த வழக்கு பற்றி நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க, கைது நடவடிக்கை முதற்கொண்டு. அதை தொடர்ந்து வந்து உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இந்த வழக்கினுடைய போக்கை நீங்கள் எப்படியா பார்க்குறீங்க? யாருக்கு சாதகமாக அந்த வழக்கு முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகன்றதில்ல.
என்னென்னா ஊடகங்கள் வந்து ஒட்டுமொத்தம் ஒரு அணியில் நிற்கிறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
சீமானுக்கு எதிராக நிற்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா நீங்கள் அந்த செய்திகளை பாருங்கள், இவர் வந்து குவாஷ் பெட்டிஷன் போடுறாரு, சீமானை தான் போடுறாரு இப்போ நீதிமன்றத்தில்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அந்த போட்டு அவங்க வந்து நீதிபதி அந்த குவாஷை ரத்து பண்ணுறார், அவ்வளோதான். அதிலிருந்து கடைசி இப்போ வரையிலும் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அந்த ஒரு பாலியல் குற்ற வழக்கில், பாலியல் வழக்கில் இப்படி தானே கேள்வி எழுப்புறாங்க.
ம் ம் ம். ஆமாம்.
பாலியல் வழக்குன்னு சொன்னால் அது வந்து அந்த vijayalakshmi என்ற நடிகை வந்து பாலியல் வழக்கே சீமான் மீது தொடுக்கலையே, என்னை திருமணம் கூறுவதாக ஏமாற்றினார், ஒரு 5-6 முறை கருக்கலைப்பு செஞ்சார், இதெல்லாம் கூட பிறகு தான் வருது.
ம். ஆமாம். ஏமாத்திருக்காரு.
திருமணம் செய்வதாக கூறி என்னை ஏமாற்றினார், ஏமாற்றி என் கூட வாழ்ந்தார், இதுதான் வழக்கு.
ம் ம் ம்
அப்போ பாலியல் குற்றவாளி மாரி ஏன் சித்தரிக்கிறாங்க ஊடகங்கள்? அது பாலியல் சீமான் சம்பந்தமான பாலியல் வழக்கில் தீர்ப்பு, நீதிபதி வந்து முதல் மனைவி vijayalakshmi என்று கூறினார். ஏன் எங்கே சொன்னார் நீதிபதி விஜயலட்சுமின்னு சொன்னாரா?
ம்.
அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவங்க தான் முதல் மனைவின்னு சொல்கிறாங்க. அதை புகாரை வாங்கிக்கிட்டு இவங்க ஒரு டேட்டா ரெடி பண்ணுவாங்க அரசு தரப்பில் ரெடி பண்ணி நீதிமன்றம்.
ஆமாம். ம்.
ஏன்னா புகார்தாரர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை. இது புகார் எப்போ வாங்கிட்டாங்க, அதை வந்து இந்த காவல்துறை வந்து அவங்க ஒரு டேட்டா ரெடி பண்ணி அது பிபி கிட்டே கொடுக்குறாங்க.
சரி. ம்
பிபி எடுத்துன்னு போய் என்ன சொல்கிறார், அவர் சொல்கிறாரு, இதேமாரி அவங்க வந்து முதல் மனைவி இவங்க தான் சொல்லி புகாரில் கூறியிருக்காங்க, 6-7 முறை கருகலைப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, இப்படி எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க, இது சம்மந்தமாக நாங்கள் விசாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கும்போது அப்போ நீதிபதி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அப்போ இந்த கோஷ் பண்ண முடியாது, இது ரத்து பண்ண முடியாது இந்த வழக்கு.
ம் ம் ம்.
ஆனால் இந்த வழக்கு ஒரு 12 வாரத்துக்குள்ளே முடியுங்க, இது சீக்கிரம் வந்து வழக்கை வந்து விசாரணை பண்ணி ஒரு முடிவு கொண்டு வாங்க.
அதுதாங்க ஒரு கேள்வி வருது. 12 வாரம் வந்து டைம் கொடுத்துறாங்க, அதுக்குள்ள முடிக்க சொல்லி. அப்புறம் எதுக்காக அவசர அவசரமா வீட்டில் போய் சம்மன் விட்டுறாங்க, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போய் விட்டுறாங்க, திரும்ப வந்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்க. திட்டமிட்டே காவல்துறை இந்த மாதிரி செய்றாங்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த 12 வாரத்தில் வந்து வழக்கு முடியுங்கன்னு சொன்னாங்கன்னா, அதாவது காவல்துறை விசாரித்து குற்றப்பத்திரிகை, அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிட்டா நீதிமன்றத்தில் வந்து சீமான் தரப்பிலோ இல்லை அந்த vijayalakshmi தரப்பிலோ அங்கே நடக்கும் கேஸ், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த குற்றப்பத்திரிகை தயார் பண்ணுறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, சம்மன் அனுப்புகிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து சீமானை மறுபடியும் விசாரணை பண்ணோம்.
ம்.
ஏற்கனவே நீங்கள் வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு 4 மணி நேரம் வச்சு செஞ்சு அனுப்பிச்சிங்க, விசாரணை பண்ணி தான் அனுப்புனீங்க.
ஆமாம்.
இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து விசாரணை பண்ணோன்னா இது ஏதோ வந்து பெரிய வந்து பல நாடுகள் தொடர்புடைய, பல மாநிலங்கள் தொடர்புடைய, கண்டமிட்டு கண்டம் தொடர்புடைய பெரிய வழக்கில் தான் வந்து என்ன பண்ணணும்னா 1க்கு 2வது தடவை வந்து அதாவது விசாரணைக்கு வந்து கூப்பிடுவாங்க.
ம்
இது ஆஃப்டரால் ஒரு சாதாரணமான வழக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குடும்பவியல் நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்காக தான் பார்க்கணும் இது.
ம்
ஏன்னா இது போன்ற லட்சக்கணக்கான வழக்கு இதே சென்னையில் மட்டும் சொல்லுவோம், தமிழ்நாடு கூட சொல்ல மாட்டேன், சென்னையில் மட்டும் லட்சக்கணக்கான வழக்கு நிலுவையில் போட்டு வச்சிருக்கு தமிழக அரசு நிலுவையில்.
ம்
என்னை வந்து திருமணம் கூறுவதாக சொல்லி ஏமாற்றி என் கூட வந்து பழகினாப்புல, என்னை திருமணம் செய்வதாக கூறி என்கிட்ட இந்த நகையெல்லாம் பறிச்சுட்டாப்புல, என்கிட்ட திருமணம் செய்வதாக கூறி என்னை குழந்தையை கொடுத்து, இப்படியே லட்சக்கணக்கான வழக்கு இருக்குது. அந்த வழக்குகளுக்கு சாதாரணமான அடிப்படை சிஎஸ்ஆர் கூட காவல்துறை போட்டு கொடுக்க தயாராக இல்லை. அதே நேரத்தில் வந்து சம்பந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு வச்சு இது நடந்ததா இல்லையான்னு வாக்குமூலம் வாங்குறதுக்கு கூட தயாராக இல்லை.
ம்.
அதேமாரி தான் வந்து 2010 வந்து vijayalakshmi கொடுக்கும்போது காவல்துறை அப்படி தான் எப்படி மற்ற வழக்குகளுக்கு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் விட்டாங்க.
சரி.
ஆனால் திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா இப்போது அதை தூசி தட்டி எடுக்கிறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போது நீதிமன்றத்தில் அரசு தரப்பு திமுக அரசு வழக்கறிஞர் அங்கே என்ன வாதங்களை வைக்கிறாரோ, இப்போ உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் இது மலை மீது அந்த சிக்கந்தர் தர்கா விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
அப்போ பாஜக என்ன கோரிக்கை வச்சதோ, அதாவது மேலே வந்து ஆடு கோழி அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாஜக வச்சதை திமுக அரசு வழக்கறிஞர் வந்து ஆமாம் நாங்கள் அதை அலோவ் பண்ண மாட்டோம், அது நாங்கள் ஏற்கனவே இத்தனை பேரை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி முன்மொழிஞ்சாங்க பாரு.
ம். ம்.
பாஜகவினுடைய விஷயத்தை முன்மொழிஞ்சாங்க பாரு. அதே மாதிரி வந்து சீமான் விஷயத்தில் மட்டும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
சரி.
எதிர்ப்பு தெரிவிக்கும்போது நீதிபதிகளுக்கு ஒரு அச்சம் வரும். ஒரு கால் அரசு சொல்கிற மாதிரி அந்த பெண் பாதிக்கப்பட்டு
ம்.
இருந்தா அப்படின்னு கொஸ்டின் மார்க். பட் அவங்க தீர்ப்பே சொன்ன மாதிரி தான் எல்லா ஊடகங்களையும் போகிறாங்க பாரு. ஏதோ நீதிபதி தீர்ப்பு சொன்ன மாதிரி முதல் மனைவின்னு சொன்னார், 7 முறை கருகலைப்பு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டாரு, அந்த பணம் காசெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இவங்க கொடுத்த குற்றப்பத்திரிக்கை தான் அது.
சரி. கருகலை பண்ணாங்க.
அந்த இது அதை வந்து என்ன பண்ண படிச்சுட்டு அவர் ரிஜெக்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
ம்.
வழக்கு நடக்கணும், சாட்சிகள் ஆதாரம் எல்லாமே இருக்குது.
சரி.
இப்போது கற்பழிப்புன்னு சொன்னால் நீங்கள் வழக்கு நீங்கள் மேபி போட்டிருந்தால் கூட நீங்கள் 2009 அவங்க வழக்கு கொடுக்கும்போதே அவங்கள வந்து டெஸ்டிங் பண்ணியிருக்கணும், மருத்துவ ரீதியான சான்று இருக்கணும், அவங்களுக்கு இருக்கணும், சீமா இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும்.
அப்போ கற்பழிப்பு வழக்கே இல்லை. சரி, 7 முறை 6 முறை 7 முறை வந்து கருக்கலைப்பு.
7 முறையா?
அப்போ கருக்கலைப்பு என்பது அதையும் சாதாரணமாக வந்து போலீஸ் வந்து அப்படியா கருக்கலைப்பு பண்ணாங்களா அப்படின்னு தீர்ப்பெல்லாம் எழுத முடியாது நீதிபதிகள்.
7 முறை கருகலைப்பு பண்ணால் இறந்து தாங்க போகணும்.
7 முறை கருக்கலைப்பு பண்ணியிருந்தால் கூட அது எந்த மருத்துவமனை, எந்த மருத்துவர், எந்த செவிலியர், புரியுதுங்களா?
ம். சரி.
ஏன்னா உச்சநீதிமன்றம் வழிகாட்டி இருக்குது. அதாவது கருக்கலைப்பு பண்ணணும்னு சொன்னால் யார் யார் பண்ணணும்? பலகீனமான பெண்கள், மனநோயாளி பெண்கள், அதை அந்த குழந்தையை பெற்றுக்க முடியாதுன்ற சூழ்நிலை அந்த குழந்தையை பெற்றுக்கோங்கன்னா அவங்க இறந்துருவாங்கன்னு சொல்லும்போது கருக்கலைப்பு பண்ணலாம்.
ம்.
இப்படி வந்து ஒரு சட்டம் இதெல்லாம் குறித்து வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? அதேமாரி வந்து திருமணம் ஆகாமல் கருவுற்று கற்பழித்து கருவுற்று இருந்தால் அதை கருகலை, இப்படியெல்லாம் வந்து இருக்குது.
ம்.
இந்த விதிமுறைக்கு மீறி கருக்கலைப்பு வந்து பண்ணணுன்னா முடியாது.
ம்.
அதை மீறி பண்ணுறாங்கன்னா அது சட்டவிரோதமானது. இன்றைக்கி கூட ஐடி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி இதாகிறாங்கன்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம்.
100க்கு 50% மேலே ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய அந்த கருக்கலைப்பு இதில் வந்து மருத்துவர்கள் வந்து சாதாரணமாக வந்து இந்த கருக்கலைப்பு பண்ணுறதுக்கு 2லேருந்து 5 லட்ச ரூபாய் வரையும் காசு பிடுங்குறாங்க. அவங்க வெளியே அந்த அவமானம் வெளியே போயிடும், அசிங்கமாக பட்டுரும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, இந்த 2லேருந்து 5 லட்ச ரூபாய் வரையும் செலவு பண்ணுறாங்க அந்த பெண்கள், அந்த லவ்வர்ஸ் வந்து செலவு பண்ணுறாங்க அப்படின்றலாம் புள்ளி விவரம் இருக்குது. ஏன்னா அது சட்டவிரோதமானது. அப்போது சீமான் விஷயத்தை நீங்கள் வந்து 7 முறை கருக்கலைப்பு பண்ணாங்கன்னு சொல்லி நீங்கள் போட்டுடலாம், செய்தியெல்லாம் போட்டுடலாம். அது நிரூபிக்கணுமா இல்லையா?
ஆமா.
நிரூபிச்சேன்னா மருத்துவரும் உள்ளே போகணுமா இல்லையா? மருத்துவமனையும் இழுத்து மூடுவாங்களா இல்லையா?
ம்.
இவ்வளோ சிக்கல் இருக்குங்க இதில், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஆமா.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அப்படி சீமான் அவர்கள் இருந்தால் சீமான் வந்து இப்படி வெளியே விட்டுருக்க மாட்டார்ல. முடிஞ்ச அளவுக்கு பேசி முடிச்சு, அதாவது பழகி இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ தான் எல்லாருமே சினிமா துறைன்னும் போது பழகலாம், அதெல்லாமே பழகி இருக்கலாம், ஒன்றா வாழ்ந்துருக்கலாம், கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் வந்து அது சீமானுக்கும் விஜயலட்சுமிக்குள்ள விஷயம், நம்ம அதுக்குள்ளே போக முடியாது.
நீங்களே பேசி முடிச்சிங்கன்னே சொல்லிட்டாங்க கோர்ட்டு.
அதான் நம்ம அது போக முடியாது விக்ரம், நம்ம அதுக்குள்ளே போக முடியாது.
ஆமா.
பட் இந்த ஊடகங்கள் வந்து கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்குன்னு மைக்கை போய் திறந்து உட்கார்ந்து அடுத்த நிமிஷமே சொல்கிற வார்த்தை கற்பழிப்பு வழக்கில் கற்பழிப்பு வழக்குன்னா அந்த டென்ஷன் ஆகிட்டு.
ம். இது தொடர்ந்து திமுக எம்பி கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், சிபிஐஎம் உடைய சண்முகா இருக்கட்டும், எப்படி வந்து நீங்களாம் சீமான் கூட இருக்கீங்க, அவர் ரொம்ப ஆபாசமா பேசுறாரு, ரொம்ப ஆபாசமா செயல்படுறாரு, அவர் கூட நீங்க கட்சி தொண்டர்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க.
நீங்கள்லாம் கருணாநிதி கூட இருந்திருக்கீங்களா? கருணாநிதியெல்லாம் இரட்டை 3 4 அர்த்தங்களோடு பேசின நபராச்சே.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள்லாம் யோகிய தலைமையை ஏற்றுக்கிட்டு பத்திரமாட்டு தங்கத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்து இப்படியெல்லாம் கேள்வி எழுப்புனா நியாயம்.
நியாயம்.
எல்லாமே கொல்லிக்கட்டியாக வச்சுருக்கீங்க, எரியிற கொல்லிக்கட்டை. அதில் எந்த கட்டை நல்ல கட்டை அப்படின்னு சொல்லி எடுத்து தடவி பார்த்து தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏதோ வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விரல் விட்டு எண்ணலாம். மற்ற எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பொது வெளியில் ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து திரும்ப திரும்ப பாலியல் குற்றவாளி, பாலியல் வழக்கு, பாலியல் வழக்கும்போது அவர் வந்து மற்றவங்க மாரி வந்து பாஸ் ஓவருன்னு சொல்லிட்டு போகிறதுக்கோ, நீதிமன்றம் மாரி பாஸ் ஓவருன்னு சொல்லிட்டு போகிறதுக்கோ, சாரி நீதிமன்றத்தில் நான் பேச முடியாதுன்னு சொல்லி தவறி போகிறதுக்கோ சீமான் எப்போவுமே தயாராக மாட்டாப்புல. எதை கேட்டாலும் பதில் அடிப்பாப்புல. அதேமாரி தான் என்ன பண்ணுறாரு, கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்கும்போது, டேய் நான் என்னடா கற்பழிப்பு பண்ணேன், நான் என்ன ஏதோ சின்ன பொண்ணுங்களை கூட்டு போய் சோளக்காட்டில் கற்பழிச்ச மாதிரி
இல்லை, அது ஒரு பெண்கள்லாம் இருக்கிற இடத்துல ஒரு பிரஸ் மீட்ல அப்படி பேசுறது சரியா? ஒரு கட்சியோட தலைவர்
அதாவது சீமான் வந்து சில இடங்களில் யதார்த்தமாக தான் பழகிறார். அவர் கட்சி தலைவர் மாரி அவரை ஆமாம், ஏன்னா அடிமட்டத்திலேருந்து என்ன பாருங்க, அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுகிறார்.
ம். என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவார்.
அதை வந்து நானே வந்து ஏன்னா பெரும்பாலான அரசியல் சூழ்ச்சிகரமான ஒரு இடத்துக்கு வரணும்னா என்ன பேசணும், ஏது பேசணும், அது நாலு ஒரு ஆலோசனை.
ம்.
இவர் எதுவுமே இல்லையே, யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கறதில்ல, அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பாரும்போது கோபம் வருது.
ம்.
இப்போது நீங்களே என்கிட்ட திரும்ப திரும்ப ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், கடுப்பாயிட்டு பேசணும்னா இல்லையா, அந்த யதார்த்தத்தை தான் பேசுகிறேன்.
சரி.
அப்போது இந்த அரசியல்வாதிகள் அந்த ஊடகவியலாளரை கண்டிக்க மனசு இல்லை.
ம்.
ஏண்டா அந்த ஆள் மீது கற்பழிப்பு வழக்கடா போட்டிருக்கீங்க, ஏன் கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்குன்னு சொல்லி இப்படி தானே போகிறீங்க.
ஆமாம்.
சம்மன் ஓட்டுனது கற்பழிப்பு வழக்கு சம்பந்தமாக சம்மன்
பெரியாரிஸ்டுகளே பாலியல் குற்றவாளி சீமான் போஸ்டர் அடிச்சு விட்றாங்க நிறையா.
ஒட்டுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போது நீங்கள் வந்து பெரியாரை பற்றி சீமான் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் பதிலுக்கு விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இப்படி வந்து தரம் தாழ்ந்த செயல் வந்து நீங்கள் செஞ்சிருது. பெரியாரே உயிரோடு இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு செருப்பு கட்டி அடிச்சிருப்பாங்க உண்மையிலே இந்த மாதிரி செயலுக்கு.
இந்த மாதிரி செயலை செய்கிறது.
ஏன்னா பாலியல் ரேபிஸ்ட் அக்யூஸ்டு, சோசியல் மீடியாவில் பாரு ரேபிஸ்ட் அக்யூஸ்டு. அப்போ உங்களுக்கு ரேபிஸ்ட் அக்யூஸ்டுன்னு நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ ரேபிஸ்ட்டுன்னா உங்களுக்கு என்னென்னு புரியல.
ம்.
ஒன்று இல்லை, புரிஞ்சும் கூட சீமான் மீது உள்ள வெறுப்பு, வன்மம், இதை தவிர வேறு எதுவுமே நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
ஆமாம்.
அப்போ நடுநிலை, நியாயம் இதெல்லாம் பார்க்க முடியாது. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் இது இறங்கி நீங்கள் கண்டிக்கிற அளவுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அப்போ இந்த ஊடகங்கள் ஏன் இப்படி போடுது? நீங்கள் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர்கள், நீங்கள் அதை படித்து பார்க்கணுமா இல்லையா?
ம்.
அதில் ரேப் பண்ணியிருக்காருன்னு வழக்கு கொடுத்துருக்காங்களா? இல்லை ரேபிஸ்ட்டுன்னு சொல்லி எங்கேயாவது குற்றப்பத்திரிகையில் வருதா?
முதல் வழக்கில் திருமணம் செய்து கொள்வதாக ஏமாத்துறாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இரண்டாம் வழக்கில் வந்து பதிவு பண்ணும்போது எனக்கு திருமணம் ஆயிடுச்சு அவரோட மதுரை கோயிலன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இப்படி வந்து சொல்லக்கூடிய, அப்போ அது ஃபேமிலி கோர்ட்டில் நடக்கக்கூடிய வழக்கு.
ம்.
நீங்கள் எதை ஒரு ஆளை வச்சு நீங்கள் வந்து அட்டாக் பண்ணணுமோ அதை வச்சு அட்டாக் பண்ணலாம். அதை விட்டுட்டு கீழ்த்தரமான அரசியல் பண்ணக்கூடாது.
பெண்களை கொண்டு. ம்.
அதை வச்சுக்கிட்டு பெண்களை வச்சுக்கிட்டு அவர் அப்படி பேசிட்டார் பாருங்கள், பெண்களை வச்சுக்கிட்டு அப்படி பேசிட்டாருன்னு. அப்போ உங்கள் பார்வைக்கு அவர் பேசினது கூட உங்களுக்கு தெரியல, அவர் கூட இருந்த பெண்களை தான் நீங்கள் உத்து பார்த்துருக்கீங்க இல்லையா? அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம். ம்.
இதெல்லாம் வந்து தவறான அரசியல் முன்னுதாரணம், அறம் சார்ந்த விஷயமே இல்லை ஊடகங்கள் வெளியிடுறது.
ம்.
தொடர்ந்து அது வந்து சீமானுக்கு எதிராக, அவர் சீமான்கிட்ட போனாவே அவர் வந்து இந்த விஷயம்லாம் டென்ஷன் ஆகுறான்னு தெரியும். டென்ஷன் ஆக்கணுன்றதுக்காக போய் பேசும்.
ம்.
அப்போது நீதிமன்றம் வழிகாட்டிச்சு என்னென்னு 12 வாரத்தில் முடிக்க சொல்லி, நீங்கள் என்ன பண்ணணும், குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணி எதுவுமே நீதிமன்றத்துக்கு போயிருந்தால் வேலை முடிஞ்சிருக்குமா இல்லை?
ஆமாம்.
நீங்கள் எதுக்கு சம்மன் அனுப்புவீங்க? சரி, சம்மன் அனுப்புறது எனக்கும் பல சம்மன் வந்திருக்கு. எனக்கே ஃபோன் பண்ணுவாங்க அதிகாரிகள். இப்போ சமீபத்தில் கூட என்ஐஏ சம்மன் அனுப்புவேன், ஃபோன் பண்ணாங்க. சார் நாங்கள் என்ஐஏ அதிகாரி, சொல்லுங்கள் அப்படின்னு. நாங்கள் சம்மன் எடுத்துகிட்டு இருக்கோம், எங்கே வரோம், ஆஃபீஸுக்கு வாங்கன்னு வந்தாங்க, கொடுத்தாங்க, கையெழுத்து போட்டு ரிசீவ் த காப்பின்னு போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம். சரி.
அப்போது நீங்கள் சம்மன் அனுப்பணுன்னா சீமான் வந்து எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இன்டெலிஜென்ஸு உளவுத்துறைக்கு தெரியும்.
ஓசூர்ல இருந்து. ம்.
இல்லை ஓசூரில் இல்லை, உளவுத்துறைக்கு தெரியும் அந்த நேரத்தில் எங்கே இருக்கார் எல்லாமே கண்காணிக்க.
கண்காணிச்சுட்டே இருப்பாங்களா?
இதை இன்றைக்கெல்லாம் வந்து யாருமே சாதாரணமாக இருக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் டேட்டா வந்து அப் டு டேட்டில் இருக்குது. வேர்ல்டு டேட்டாவை வந்து அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி அப்படி ஒரு
ம். கண்காணிச்சுட்டு.
வளர்ச்சி அப்படி இருக்குது, எல்லோரையும் கண்காணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அப்போ நேராக போகணுமா, சீமான் கிட்ட கொடுத்தோமா சம்மனு, கையெழுத்து வாங்கணுமா, பொத்தி மூட்டு வந்ததுன்னு இந்த பிரச்சனையே இல்லைல்ல. சரி, வீட்டுக்கு போனீங்க, அவங்க மனைவி கிட்டே போய் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தால் பிரச்சனை. சரி, ஒரு காலம் அவங்க மனைவி கையெழுத்து போட மாட்டேன்றாங்கன்னு சொன்னால் அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் சொன்னால் நீங்கள் ஒட்டலாம். மேபி கையெழுத்து போட மறுத்தார் அப்படின்னு கூறி அங்கே ஒட்டிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அடுத்த நிமிஷமே கிழிச்சு போட்டால் கூட யாரும் கேட்க முடியாது. அப்போ நீங்கள் ஒட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, சீமான் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு சீமான் கிட்டே கொடுக்கல, சீமான் வீட்டுக்கு வந்து கொடுக்கல, நேராக வந்து ஊடகங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு ஊடகங்கள்லாம் வந்த பிறகு அங்கே ஒட்டுறீங்க.
ம்.
அப்போ ஓட்டுனா கிழிப்பாங்க.
அது என்ன பிரேம் போட்டு வைக்கிறதுக்கு என்னங்க அது சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ம்.
இப்போ நீங்கள் இந்தளவு கொந்தளிக்கிறீங்களே. இப்போ சமீபத்தில் கூட ஜாஃபர் சாதிக்கு வந்து தேடப்படும் குற்றவாளியாக இந்த போதைப் பொருள் தேடினாங்க திமுகவை, புரியுதுங்களா?
ஆமாம். ம் ம். ஆமாம். ம்.
அப்போ வந்து அவன் தேடப்படும் குற்றவாளி, அவன் வீட்லேயும் யாரும் இல்லை, எல்லாம் ஓட்டாங்க பயந்து, அதாவது போலீஸ் வருது அது வருதுன்ட்டு. அப்போது என்சிபி என்ன பண்ணுது, நான் இந்த இது போதை தடுப்பு பிரிவு அவன் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சம்மன் ஒட்டிடுறாங்க. ஒட்டுறாங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்போது அந்த சம்மனை ஒட்டிட்டாங்கன்னு ஊடகங்கள் காமிச்சிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து தண்ணி ஊற்றி கிழிச்சு போகுது.
அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாதுங்க. அதெல்லாம் அந்த மாதிரி எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது.
ம்.
எனக்கு அனுப்புறீங்க, நான் படிச்சுட்டு கிழிச்சிட்டேன், அவ்வளோதான். அது என்ன ஃப்ரேம் போட்டு வைக்கலாமா, இல்லை வேறு என்ன அதை பத்திரம் பண்ணி வைக்க சர்டிஃபிகேட்டா அது? நான் கேட்குறேன்.
இந்த வழக்கு கொடுத்த vijayalakshmi அவர்களே வந்து இதில் வந்து எனக்கு நியாயம் கிடைக்காது, நான் இந்த வழக்கை வந்து நான் பின்வாங்கிக்கிறேன், இதான் என்னோட கடைசி வீடியோன்னு சொல்லி அவங்க வீடியோ பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து வீரலட்சுமி அவர்கள் நீங்கள் ஏன் போகிறீங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் வாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க பேசின ஆடியோக்கெல்லாம் எடுத்து முக்தார் வந்து அவருடைய சேனல் வந்து பதிவு பண்ணுறாரு. எதற்காக வந்து இந்த அளவுக்குலாம் பண்ணுறாங்க? சீமானை வீழ்த்த இது மாதிரி சதி திட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஏங்க, முக்தாரை வந்து சீமானை திட்டணும், சீமானை வந்து நிறுத்தணுன்றதுக்காக காசு வாங்கிட்டு செய்கிறவங்க அவன் முக்தார்.
இதுக்காகவே சேனல் வச்சிருக்காரு.
ஆமாம், காசு வாங்கிட்டு சீமானுக்கு எதிராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த அந்த டேட்டாவை அப்படி தான் திமுக தரப்பில் வந்து அவன் கொடுத்த டேட்டா.
ம்.
ஏங்க, சரி, காலில் போகிறது செருப்பு இல்லை அந்த நாய்க்கு, நீ கோட் ஷூட்டோட வாகனத்தில் அலையிறேன்.
அது ஒரே கோட் சுட்டு, அது ஒரே கோட் சுட்டு.
ஆ இல்லை, அதே மாதிரி நாலஞ்சு தைச்சி வச்சுருக்கேன் ஒரே கலரில். என்ன ரோஸ் பவுடர் போட்டு சுற்றுறான்னா என்ன காரணம்? நீங்கள் இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அதாவது திமுக கிட்டேருந்து ஃபுல்லாக காசு வருது, அதுவும் நேரடியாக கொடுக்குறாங்க. இப்படி பேசுன்னு சொல்கிறாங்க, அந்த தைரியம் தான் பேசுகிறாங்க.
ம்.
இது பயந்தாங்கோலிங்க அவன்லாம்.
இல்லை, நான் வந்து சீமான நேர்காணல் கூப்பிட்டேன், அவர் பயந்துட்டு வராமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
யார் நீ இப்படி பொறுக்கித்தனம் பண்ணனா எங்கிட்டே 2 மணி நேரத்துக்கிட்டே 20 நிமிஷம் ஒளிபரப்புனா ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீ இப்படி பொறுக்கித்தனம் பண்ணணுன்னு சீமானுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவர் போகலை.
ம்.
எனக்கு தெரியல, நான் போய் மாட்டிக்கிட்டேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன் இல்லையா?
ம்.
அப்போது ஒவ்வொரு அறம் இருக்கணும். உங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஒரு மயிரும் இல்லை. அது இது என்னடா இது? நீ அந்த என்னது போன் இது வெப்சைட் வச்சுருக்காங்களே, போன் யூடியூப், அதேமாதிரி எதுனா நடத்திட்டோம்.
ஆமாம். ம். ம்.
XXX போன்னு அப்படி என்னென்னவோ இருக்குல்ல சோசியல் மீடியாவில், அதேமாதிரி நடத்தினா நல்லா சல்லி வரும் அவனுக்கு.
ம்.
சீமானும் கஸ்தூரியும் ஏதோ லாட்ஜில் தங்கினா நீ விளக்கு பிடிச்சா என்ன? இதெல்லாம் வந்து திமுக இருக்க வரையும் உன்னை பாதுகாப்பு. திமுக போயிடுச்சுன்னா போர்டை விட்டு கல்லாலே அடிப்பாங்க உன்னெல்லாம். எனக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரமாக இருக்குது.
ஏன் இப்படி ஒரு வன்மமாக ஒரு தரப்புக்கு எதிராக நீ வந்து இப்படி செயல்பட வேண்டிய அவசியம் என்னன்ற?
தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி தலைவர்கள் இருந்தாலும் தொடர்ந்து சீமான் மேலே தான் வழக்கு அதிகமாக தொடுக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 230க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. ஏன் சீமான் மேலே இவ்வளோ வழக்கு போடுறாங்க? குறி வைக்க போடுறாரா சீமான்?
இல்லை, அந்த 237 வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரே வழக்கை மாற்றிடலாம். அது ஏன்னா ஒரே இது தானே, குற்றம் ஒன்று தானே.
ம். ஆமாம்.
ஒரு குற்றம் செஞ்சுட்டு 200 தண்டனை எல்லாம் கொடுக்க முடியாது, சட்டத்தில் இடமே இல்லை. அது பரபரப்புக்காக எல்லா மாவட்டத்திலும் ஒன்று ஒன்று கொடுக்குறது. அதெல்லாம் ஹைகோர்ட்டில் போட்டு இது பண்ணிவிடுவாங்க. இப்போ சவுக்கு சங்கர் மீது அப்படி தானே 20 வழக்கு போட்டாங்க தமிழ்நாடு முழுக்க.
ம்.
இப்போ ஒரே வழக்காக மாற்றிட்டாங்கல்ல ஹைகோர்ட்டில் போட்டு, அதேமாதிரி மாற்றிடுவாங்க, புரியுதுங்களா?
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, அவர் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. 1, 4, 7, 8.2 அங்கீகரிக்கப்பட்டு வச்சா வந்திருக்காரு. தொடர்ந்து இதே மாதிரி மேலே வந்துட்டே இருக்காரு. அவர் வளர்ச்சியை முடக்கிறதுக்கான செயலில் ஈடுபடுறாங்களா திமுக?
இல்லை, நானும் அதை யோசனை பண்ணி தான் உண்டு. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அரசியல் எல்லாமே அரசியல் தான்.
ம்.
பட் ஆனால் சீமானுடைய அரசியல் வந்து இன்றைய நவீன கார்ப்பரேட் அரசியலுக்கு மத்தியில் வந்து ஒரு மக்களுடைய அரசியலாக கொண்டு போகிற பார்த்தீங்க.
ம்.
இப்போ அவருக்கு விழக்கூடிய ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா மக்கள் நேசித்து தானே போடுறோம். அப்போ ஒரு 30-35 லட்சம் வாக்குகள் வந்து மக்கள் அவரை நேசிக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த கார்ப்பரேட்டுகளுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா நம்ம பொருளாதாரத்தை பணத்தை இறைச்சி நம்ம ஓட்டு வாங்குகிறோம்.
ம்.
அப்போ இவன் சீமான் வந்து எதுவுமே இறைக்காமல் இந்த ஓட்டுகளை வாங்குறாப்புல, நல்லா புரிஞ்சு இந்த ஓட்டுகளை வாங்குறாருன்னு போது அது ஒரு விதமான அதிர்ச்சி, ஒரு விதமான அவங்களுக்கு இது இருக்குது. அதனால தான் இந்த ஆட்டத்தை கலைக்கணும் எப்படியாவது. அதுதான் பாருங்கள், நீங்கள் கூட போய் சீமான் கூட இன்றைக்கி ஃபோட்டோ பிடிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து விளங்குனீங்கன்னா தலைப்பு செய்தியாக வரும். எதில்? சன் டிவிலேயே.
ம்.
ஒரே நாள் ஒபாமா ஆயிடலாம். சீமானுடன் நான் இல்லை மாணவர் பாசறையில் ஏதோ இருந்தேன், ஆனால் எனக்கு பிடிக்கல, அவர் சரியில்லை அப்படி இப்படின்னு இன்னும் கொஞ்சம் குற்றம் கிட்ட சொன்னீங்கன்னா உங்களை உட்கார வச்சு பேட்டியாக எடுப்பான் சன் டிவி. அப்போ இதெல்லாம் என்ன ஒரு நிலை பாருங்கள், மோசமான நிலை தானே.
ம்.
அப்போ இது திமுக பண்ணுதுன்னு சொன்னால் அப்போ அந்த ஓட்டு வந்து சாதாரணமாக இல்லை, அந்த ஓட்டு எந்த முதலீடும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஓட்டு. அப்போ இது வளர்ந்ததுன்னா என்ன திமுகவுக்கு தெரியல. ஆனானப்பட்ட காங்கிரஸ் கார்பரேட்டினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது 1969 அது திமுக ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல இப்படி தானே அந்த மக்கள் ஓட்டு போட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அதுவே கடைசியாக நம்ம ஆட்சி அமைக்கிற அளவுக்கு மக்கள் நம்ம ஆதரிச்சாங்கன்றது தெரியும் இல்லையா?
ம். சரி. ம்.
அந்த அடடா நம்ம எப்படி திமுக ஆரம்பிக்கும் போது எப்படி நடந்ததோ அதே நிலை இன்றைக்கி சீமானுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு நம்மளும் நடுத்தரில், அன்றைக்கி காங்கிரஸ் நடுத்தரில் என்ன மாதிரி இன்றைக்கி திமுக நாமளும் நடுத்தரில் நிற்போன்றது திமுக உணர்ந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒடுக்கி அடுக்கி ஒழிக்கணும்னு சொல்லி ஏங்க யூடியூப்பே ஒரு பல யூடியூப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராக வேலை செய்யுது.
ம்.
இப்போ பாருங்கள், போஸ்ட் சென்னை முழுக்க ஏங்க எவ்வளோ கருத்தியல் இருக்குது. அந்த கருத்தியலுக்காகலாம் இப்படி அந்த திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம் ஒட்டினது இல்லை. இன்றைக்கி அப்படியே ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம். எவ்வளோ தலைவர்கள் இருந்தாலும், எவ்வளோ கட்சிகள் இருந்தாலும், நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கீங்க. எதற்காக சீமான் அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க? என்ன காரணம்?
இல்லை, நான் ஆதரவு இதுதான் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா.
ம்.
இப்போ வந்து இன்றைய அரசியலை வந்து தைரியமாக எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் எதிர்த்து நிற்கிறாப்புல இல்லையா? இதுதானே எப்போவுமே எங்களை போன்ற நபர்களுக்கு பிடிக்கும்.
ம். சரி.
பாபாவுடைய அரசியலும் அப்படி தான் இருந்தது. அப்போ அதை தொடர்ந்து என்னுடைய அரசியலும் அப்படி தான் இருக்குது. இப்போ நேற்று கூட வந்து எஸ்டிபி கட்சியினுடைய தேசிய தலைவர் கைது செய்யப்படுறாப்புல. அப்போது நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்துட்டு நான் டைப் பண்ணி ஒரு அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடி சீமான்கிட்டேருந்து ஒரு அறிக்கை வருது.
ம். எந்த பிரச்சனையும் முதல்ல குரல் கொடுக்குறது.
அப்போ வருதுன்னு போது இதுதான் இன்றைக்கி வந்து சூழ்நிலையில் எல்லாமே கார்ப்பரேட் மயமாகிட்டாங்க. எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு விதமான எலுமினாட்டியினுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு கட்சிகளெல்லாம்.
ம். ம்.
அப்படிங்கும்போது இதை மீறி ஒரு அரசியல் நடக்குதுன்னு சொன்னால் அது சீமானுடைய அரசியல், அது நம்ம பார்க்கணும்.
சரிங்க. நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.